எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் பிரசாத். நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஹேர் சயின்ஸ் பற்றி பார்த்தோம். ஹேர் வந்து எப்படி வளருது, உங்கள் ஹேருக்கு எப்படி பிளட் சப்ளைலாம் போகுது அப்படிங்கிறத பற்றி லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் அந்த ஹேர் வந்து எப்படி வளருது, அது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி போகுது அப்படிங்கிறதையும், ஹேர் லாஸ்ன்னா என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ நமக்கு ஹேர் ஸ்டேஜஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், இப்போ முடி வளர்றது வந்து உங்களுக்கு மூணு ஸ்டேஜில் வளரும். தலையில் வளர்கிற நீங்கள் பார்க்குற அந்த ஸ்கேல்பில் இருக்கிற முடி ஒரு ஒரு லட்சம் ஹேர் ஃபாலிக்கல் இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கலாம். அந்த ஒரு லட்சம் முடியில் உங்களுக்கு மோர் தென் நைன்ட்டி பர்சன்ட் முடி வளர்கிற ஸ்டேஜில் தான் இருக்கும். Which is called வளர்கிற ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஆனஜன் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். கொட்டுற ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா டீலஜன் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் நம்ம தலையில் இருக்கிற முடிக்கு அந்த ஸ்டேஜுக்கு பேர் வந்து கேட்டஜன் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து first of all first anagen, second வந்து கே கேட்டஜன், அந்த டிரான்சிஷன் ஃபேஸில் இருக்கிறது, கொட்டுற ஃபேஸில் இருக்கிறது டீலஜன். அது கொட்டுற முடிக்கு பேர் அந்த எக்ஸஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். டீலஜன் ஃபேஸில் இருக்கக்கூடிய கொட்டுற ஸ்டேஜுக்கு போகிறது வந்து பார்த்திங்கன்னா வளர்கிற முடி அந்த கேட்டஜன் ஃபேஸில் இருந்துட்டு அந்த டிரான்சிஷன் ஃபேஸில் இருந்துட்டு தான் உங்களுக்கு கொட்டுற முடிக்கு கொட்டுற ஸ்டேஜுக்கு போகும். ஆனால் சர்டன் கண்டிஷனில், நான் என்னென்ன கண்டிஷன்ன்றதை பின்னாடி நான் சொல்கிறேன். சர்டன் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முடிக்கு போகிற அந்த ஹேர் பல்புக்கு போகிற பிளட் சப்ளை வந்து அந்த ரத்த ஓட்டம் குறைஞ்சு அந்த வேர் வேரோட சைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பித்து வளர்கிற ஸ்டேஜில் இருக்கிற முடி டைரெக்டாக கொட்டுற ஸ்டேஜுக்கு போயிடும். இதுதான் இங்கே ஹேர் லாஸாக நம்ம கணக்கு எடுத்துக்கணும். அதுதான் இங்கே மெயினான பிரச்சனையும் கூட. ஹேர் லாஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இது வந்து irrespective of gender, irrespective of age, இது வந்து மெயினான பிரச்சனையாக தற்காலத்தில் இருக்குது. அந்த ninety percent of the hair வந்து வளர்கிற ஸ்டேஜில் இருக்குது இல்லைங்களா, அந்த வளர்கிற ஸ்டேஜில் இருக்கிற ஹேர் வந்து ரொம்ப கம்மியாகும், அதாவது குறைஞ்சிரும். கொட்டுற ஸ்டேஜில் இருக்கிற முடி வந்து அதிகமாகிடும். இது வந்து டைரெக்டாக உங்களுக்கு அந்த கொட்டுற ஸ்டேஜுக்கு போகிறதுனால இந்த பர்சன்டேஜில் ஒரு வேரியேஷன் இருக்கும். இதுதான் ஹேர் லாஸ் அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்துக்கிறோம். இப்போ அந்த கொட்டுற முடி திரும்ப அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான அந்த பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மி. அந்த ரீப்ளேசிங் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி அப்படின்னாலே உங்களுக்கு அந்த இடத்துல ஹேர் லாஸ் ஆகிருது. ஃபாலிக்கிள் ஃபஸ்ட்டு வந்து அந்த சைஸ் குறையும். ஸோ அதுலேருந்து வர்ற நம்பர் ஆஃப் ஃபாலிக்கிள்ஸ் வந்து நம்பர் ஆஃப் ஹேர் வந்து ரொம்ப குறையும். அடுத்தடுத்து உங்களுக்கு அந்த ஹேர் தின்னிங் இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த ஹேர் ஃபாலிக்கிள் அந்த ஹேர் பல்போட சைஸ் குறையும் போதே ஹேர் ஷாஃப்டோட, ஹேர் ஷாஃப்ட்னா மேலே நமக்கு தெரிகிற தெரியுது இல்லைங்களா, அதான் ஹேர் ஷாஃப்ட்னு சொல்லுவோம். அந்த ஹேர் ஷாஃப்டோட கவுண்ட் ரொம்ப குறையும், அதோட சைஸும் ரொம்ப குறையும். ஸோ உங்களுக்கு அந்த பார்த்த உடனே அந்த கேப்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அதாவது மூணு ஹேர் ஷாஃப்ட் இருக்கிற இடத்துல ரெண்டு முடி ஒரு முடி அந்த மாதிரி குறைஞ்சு அந்த ஃபுல்லாகவே அந்த வேர் வந்து வெளியே கம்ப்ளீட்டாகவே இதாகிடும். பிளட் சப்ளை கம்ப்ளீட்டாக கட் ஆகிடுச்சுன்னா அந்த வேர் வந்து சுருங்கி அந்த இது வந்து டார்மெண்ட் ஆகிடும். அது இப்போ முடி புது முடியை ப்ரொடியூஸ் பண்ணலை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறமா அந்த முடி வெளியே வரும் இல்லைங்களா, அந்த ஹேர் போர், அந்த போர் வந்து க்ளோஸ் ஆகிடும். அந்த போர் வந்து ஓப்பனாக இருக்கிற வரைக்கும் தான் நாம் எவ்வளவு ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அந்த வேர்லேருந்து முடி வளரும். சப்போஸ் அந்த போர் வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நாம் வந்து என்ன பண்ணாலும் அதில் முடி வளராது. அதுக்கு ஒரே ஆப்ஷன் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டாக தான் இருக்கும். ஹேர் லாஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆண்கள்லேயும் சரி பெண்கள்லேயும் சரி இது வேறு வேறு காரணங்களுக்காக வரும். ஆண்களில் மெயினான ஃபஸ்ட்டான காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஜெனட்டிக் தான். நமக்கு பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய ஹேர் லாஸ் தான் ப்ரைமரியான ரீசன் ஆண்களில் வரக்கூடிய ஹேர் லாஸ்க்கு. இப்போ அதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் நேமே பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரோஜெனட்டிக் அலோபேஷியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆண்ட்ரோ ஆண்ட்ரோஜன் ஜெனட்டிக் அலோபேஷியான்னு அதை பிரிச்சுக்கலாம். ஆண்ட்ரோஜன் அப்படின்னா நம்ம உடம்புல செக்ரீட் ஆகிற மேல் ஹார்மோனான டெஸ்டோஸ்டெரான் அப்படின்ற ஒரு ஹார்மோன். ஸோ இந்த டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன் இல்லாமல் ஒரு ஒரு ஆணுக்கு ஒரு ஆண் தன்மை அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். இது வந்து ரொம்ப உடம்புக்கு தேவையான ஒரு ஹார்மோன் ஒரு ஆண்களுக்கு எஸ்பெஷலி. நம்ம பண்ணுற ட்ரீட்மெண்ட்னால உங்களுக்கு டெஸ்டோஸ்டெரான் குறைஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆக்சுவலாக அந்த டெஸ்டோஸ்டெரான் அப்படிங்கிறதுல வந்து primary testosterone and free testosterone இந்த மாதிரி ரெண்டு வகையான பிரிவுகள் இருக்குது. அந்த ஃப்ரீ டெஸ்டோஸ்டெரான் அப்படிங்கிறது அது ஒரு உபப்பொருள் மாதிரி. இப்போ ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் டெஸ்டோஸ்டெரான் வந்து ரொம்ப தேவையான ஃபங்க்ஷனை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த ஃப்ரீ டெஸ்டோஸ்டெரான் வந்து அங்கங்கே அந்த ஃப்ரீ ரேடிகல்ஸ் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கும். இந்த ஃப்ரீ ரேடிகல்ஸ் என்ன பண்ணுன்னா உங்களுக்கு அது ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி அதுலேருந்து ஒரு ஒரு பை ப்ராடக்ட் உண்டு பண்ணும். அந்த பை ப்ராடக்ட் டிஹெச்டின்னு சொல்லுவோம், டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டெரான் சொல்லுவோம். அந்த டிஹெச்டி தான் டைரெக்டாக ஹேர் ஃபாலிக்கிள் அந்த ஹேர் பல்பில் போய் உட்காந்துக்கும். அதில் போயிட்டு அதில் போகிற பிளட் சப்ளை எல்லாத்தையும் கட் பண்ணிவிடும். ஸோ இந்த பிளட் சப்ளை கட் ஆகும்போது தான் உங்களுக்கு படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு அந்த ஹேர் ஃபாலிக்கிள் வந்து சைஸ் குறையும். அதுக்கு பேரே வந்து மினியேச்சரைசேஷன் பேர். இப்போ சின்ன சின்னதாக அந்த அதை சைஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஹேர் ஃபாலிக்கிளோட பல்போட சைஸ் குறைஞ்சது அப்படின்னாலே அதுலேருந்து வரக்கூடிய முடி வந்து ரொம்ப தின்னாக தான் வளரும். அதோட திக்னஸ் வந்து குறைஞ்சிரும். ஸோ அடுத்தடுத்து நமக்கு முடி கொட்டிட்டு அந்த ஹேர் போர் அப்படியே மூடிடும். ஸோ இது வந்து அப்போது ரொம்ப ஸ்லோ ப்ராசஸாக நடக்கும். இது ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நமக்கு வெளியே தெரியும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களில் வர இப்போ இந்த ஆண்ட்ரோஜெனட்டிக் அலோபேஷியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிஃபிகேஷன்ஸ் நிறைய இப்போ நம்ம வந்து பண்ணியிருக்காங்க. அந்த கிளாசிஃபிகேஷனில் வந்து நார்வுட் கிளாசிஃபிகேஷன் அப்படின்னு ஒரு கிளாசிஃபிகேஷன் ஆண்களுக்கு வரக்கூடிய ஹேர் ஃபா அந்த அந்த ஹேர் லாஸை வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக பிரிக்குது. அது ஒரு ஆறு ஸ்டேஜ் இருக்கும். கிளாஸ் ஒன் வந்து இப்போ நம்ம இனிஷியல் ஸ்டேஜ். இந்த கிளாஸ் டூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைடில் வந்து ஏறி இருக்கும், அந்த டெம்பிள் ரீஜனில் ஏறி இருக்கும். இந்த கிளாஸ் த்ரீங்கிறது இது ஏறினது போக இந்த இடத்துல உங்களுக்கு அந்த வெர்டெக்ஸ் இந்த உச்சந்தலையில் பார்த்தீங்கன்னா அந்த ஹேர்லாம் ஸ்டார்ட் ஆகும். அப்போது இது வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி இது எல்லாம் இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு ஃபோர் ஃபைவ் அப்படின்னு சொல்லி இந்த ஏரியா ஃபுல்லாகவே போயிடும். அப்போது உங்களுக்கு கிரேட் த்ரீ வரைக்கும் அந்த வேர்டெக்ஸில் ஹேர் லாஸ் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு வந்து அதில் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா அந்த பின்னாடி இருக்கிற முடி வந்து உங்களுக்கு ஹெல்த்தியாக இருந்ததுன்னா, இந்த டோனர் ஏரியான்னு சொல்லுவோம், பின்னாடி இருக்கிற இந்த பின் பின் தலையில் இருக்கிற முடி, ஆக்சுவலாக ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்லாம் பண்ணோம் அப்படின்னா இங்கேருந்து தான் முடியை எடுத்து உங்களுக்கு இல்லாத இடத்துல வைப்போம். இந்த ஏரியா ஹெல்த்தியாக இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து அந்த முடியை ரீப்ளேஸ் பண்ண முடியும். அதாவது நேச்சுரலாக உங்களோட முடியை எடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியும். இல்லை அந்த ஏரியாவும் உங்களுக்கு லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த அங்கேருந்து எடுக்கிற ஃபாலிக்கிள் வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுக்க முடியும் அப்படின்னா கம்மியான ஏரியா தான் கவரும் பண்ண முடியும். அந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷனும் ரொம்ப கஷ்டமாயிடும். இப்போ நம்ம ஹேர் லாஸை நம்ம பார்க்குறதுக்கு இனிஷியல் ஸ்டேஜ்லேயே, அதாவது கிளாஸ் ஒன் கிளாஸ் டூ அதுக்கு போகும்போதே சைடில் ஏறும்போதே நாம் அந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷனுக்கு டைரெக்டாக போயிடணும். இப்போது நம்ம ஜெனட்டிக் ரீசன் தானே, இதை வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். இப்போ ஜெனட்டிக் ரீசன் அப்படின்னா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் வந்து என்ன தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அதுக்கான பர்மனன்ட் க்யூர் அப்படிங்கிறது ஒன்று இல்லை தான். பட் இருந்தாலும் இப்போ இருக்கிற சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட்னால உங்களால் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸுக்கு உங்களோட ஹேர் லாஸை தள்ளி தள்ளி போட முடியும். ஸ்டெம் செல்ஸ் மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேர், அந்த சுருங்கின வேரை வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி பெருசு பண்ணி கொடுக்கும். அந்த வேருக்கு போகிற ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி நம்ம வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த டிஎஸ்டி போயிட்டு அதில் பைண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைண்ட் ஆகிற ரேஷியோவையும் குறைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ இப்போ இதனால் என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த ஹேர் லாஸ் அந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக ரிவர்ஸ் ஆக ஆரம்பிக்கும். நம்மளால் ஒரு அந்த கிளாஸை ஒரு கிளாஸ் வரைக்கும் அதிகமாக, ஐ மீன் அந்த கிளாஸ் டூவில் இருந்துச்சுன்னா கிளாஸ் ஒன் வரைக்கும், இல்லை கிளாஸ் த்ரீல இருந்துச்சுன்னா க்ளோஸ் டு அந்த கிளாஸ் டூ வரைக்கும் நம்மளால் அந்த ஹேர் லாஸையே ரிவர்ஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் இருக்குது. இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஹேர் லாஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியணும். அப்போ இது வந்து நம்ம அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம ப்ரொக்ரஸ் ஆக விடக்கூடாது. அந்த ப்ரொக்ரஸ் ஆக விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதே மாதிரி ஹேர் லாஸ் ரிவர்ஸ் ஆகிற ரேஷியோவும் ரொம்ப கஷ்டமாக போயிடும். அந்த ரேஷியோ உங்களுக்கு அந்த ரிவர்ஸ் ஆகிற ஸ்பீடு உங்களுக்கு குறைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நம்ம கொடுக்குற எந்த ட்ரீட்மெண்ட்டும் பெரிய பெரிய அளவில் பெரிய அந்த அந்த ஒரு சாட்டிஸ்ஃபைங் ரிசல்ட் இருக்காது. ஸோ அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ எர்லியாக நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து இந்த ஹேர் லாஸை ரிவர்ஸ் பண்ணிக்கலாம் இப்போ இருக்கிற ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் மூலமாக. மென்னுக்கு உண்டான ஹேர் லாஸில் ப்ரைமரி ரீசன் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஜெனட்டிக் ரீசன். செகண்டரி ரீசன் அப்படி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதிகப்படியாக எடுத்துக்கக்கூடிய இந்த ஃபேமிலி ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், நம்ம ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், அதர் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமாக இருக்கட்டும், இந்த ப்ராப்ளம்ஸ்னால வர்ற ஸ்ட்ரெஸ்ஸு தான் செகண்ட் மோஸ்ட் காமன் ரீசனாக இருக்குது மென்னில். இப்போது அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இப்போ ஸ்ட்ரெஸ்ஸுனால என்ன ஆகும் டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு வந்து சைக்காலஜிக்கலாக உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அப்படின்னு ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் பட்சத்தில் ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசோல் அப்படின்ற ஒரு ஹார்மோன் இருக்குது நம்ம உடம்புல. ஸோ அந்த கார்டிசோல் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த கார்டிசோல் இன்க்ரீஸ் ஆனால் அது என்ன என்ன எஃபெக்ட் கொடுக்கும் அப்படின்னா, நமக்கு நார்மலாக நமக்கு உடம்புல போகிற ரத்த ஓட்டத்தை உங்களை அந்த பிளட் வெசல்ஸை சுருக்கிடும். அந்த பிளட் வெசல்ஸை சுருக்கிருச்சு அப்படின்னா முதல்ல டேமேஜ் ஆகிற ஆர்கன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஹேர் தான். ஏன்னா ஹேருக்கு போகிற பிளட் வெசல்ஸ், அந்த ஹேர் பல்புக்கு போகிற பிளட் வெசல்ஸ் தான் ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும், மைக்ரோ வெசல்ஸாக இருக்கும். இதுதான் ஃபஸ்ட் எஃபெக்ட் ஆகும். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுனால ஹேர் ஃபால் தான் முதல் ரீசனாக இருக்கும். ஸோ அதனால் அதனாலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை கிளைமேட் வேறு ஒரு கிளைமேட்டில் நீங்கள் திடீர்னு சடன் சேஞ்ச் ஆகிற இதுவாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் நம்ம பாடிக்கு வந்துச்சு அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு காட்டுறது ஹேராக தான் இருக்கும். அது ஹேர் லாஸாக தான் இருக்கும். நியூட்ரிஷனல் ஃபேக்டர்ஸ், நம்ம உடம்புல போதுமான சத்து இல்லாமல் இருக்கிறது. இப்போ உங்களுக்கு ஹேருக்கு நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி ஹேருக்கு தேவையான மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நமக்கு ரொம்ப முக்கியம். நமக்கு விட்டமின்ஸ், எல்லா விட்டமின்ஸும் ரொம்ப முக்கியம். விட்டமின் ஏலேருந்து ஆரம்பித்து A, B, C, D, E இந்த மாதிரி எல்லா விட்டமின்ஸும் நம்ம ஹேருக்கு தேவையானது. விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இது நமக்கு. இது போக மினரல்ஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அயன் எடுத்துக்கலாம், மெக்னீஷியம் எடுத்துக்கலாம், ஜிங்க் எடுத்துக்கலாம், செலி செலினியம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான மினரல்ஸ் வந்து நம்ம ஹேருக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. ஸோ இந்த மினரல்ஸ் நம்ம ப்ராப்பராக எடுத்துக்கலனாலும் உங்களுக்கு ஹேர் லாஸ் வர்றதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப அதிகம். ஸோ இது எல்லாமே நம்ம பார்த்து ஹோலிஸ்டிக்காக நம்ம சரி பண்ணோம் அப்படின்னா ஹேர் லாஸ்லேருந்து நம்ம விடுபட்டலாம். காமனாக மென்னில் வரக்கூடிய ஹேர் லாஸ்க்கான ரீசன். இதுக்கு அடுத்தது நம்ம இப்போ விமனில் இதுக்கு இதை இது வந்து கம்ப்ளீட்டாக அது வேறு வேறு மாதிரியான ரீசன்ஸ் இருக்குது. இதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.